நிதி ஆய்வுக் கூட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செய்யணும் என்னென்ன பாக்கி இருக்குது அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டு அந்த கூட்டத்தில் அந்த நிதியாய் கூடத்தில் பேசியிருக்கேன் குறிப்பாக சொல்லணும்னா பள்ளிக்கல்வித்துறைக்கான தமிழ்நாட்டுக்கு சார் எஸ்எஸ்ஐ நிதியை பெறுவது அதேமாதிரி கோவை மற்றும் மதுரைக்கான மெட்ரோ திட்டங்கள் விமான விரிவாக்கு மெட்ரோ விட ஒப்படைக்கணும்னு கோரிக்கை செங்கல்பட்டு திண்டிவனம் நேஷனல் ஹைவே சாலையை எட்டு ஒரு கோரிக்கை கோவையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைப்பு கோரிக்கை ஆயுத ராபர் மற்றும் பழங்குடி நமக்கு மாண்பு நிலைநிறுத்தக்கூடிய வகையில் அவருடைய சாதி பேரன் திகுதிகளை மாற்றுவது கிறிஸ்தூராக மாறிய ஆயிரம் மக்களை ஆய்ந்திர சேர்க்கிறது இலங்கை கடற்படையால் சிறை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்திய மீனவர்களை மற்ற அவருடைய படகுகளை மீட்பது ஆகிய கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தி அங்கே நான் பேசியிருக்கேன் அப்புறம் கூட்டம் முடிஞ்சது ஆய்வுக் கூட்டம் வந்து ஆய்வு கூட்டம் முடிவு பேரண்ட்ஸ் சந்திக்க நேரம் கேட்டிருந்தேன் அங்கேயே இன்னொரு ரெண்டு நிமிஷம் சந்திக்க பயன்படுத்தாரு அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி இந்த கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்தி ஒரு கோரிக்கை எடுத்து சொல்லியிருக்கிறார் என்ன சொல்வாரு செய்ய மாட்டேன்னு குழப்பில் செய்யணுன்னு சொல்வாரு செய்கிறார செய்கிறாங்க அவர் பதும் போது

கடுமையான <Sessly> <Sessly> <Sessly>

தேர்தல் இருக்கிறது அதிகம் செய்வாங்க அதெல்லாம் சந்திப்பு தயாராக இருக்கும்